ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் மனம் கசங்கி விடக்கூடாது, கேளுங்கள். என்றாவது ஒரு நாள் MGR உங்களை விட்டு பிரிந்ததற்காக அல்லது பிரிக்கப்பட்டதற்காக நீங்கள் வருந்தி இருக்கிறீர்களா? ஒரு நிமிடம் யோசித்தார், கண்ணாடியை உயர்த்தி விட்டுக் கொண்டார். பிறகு சொன்னார், அது ஒரு வகையில் நல்லதாயிற்று. எப்படி? MGR மட்டும் பிரிந்து இன்னொரு இயக்கம் கண்டிராவிட்டால் திராவிட இயக்கம் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு தேசிய இயக்கம் வந்து உட்கார்ந்திருந்திருக்கும். அந்த இடைவெளி உண்டாகி இருந்தால் திராவிட இயக்கத்துக்கு எதிரான ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் வேறொன்று இருக்கும். நம்மை விட்டு பிரிந்து அல்லது பிரிக்கப்பட்டு MGR இன்னொரு இயக்கம் கண்டதனால் அந்த இடத்திலும் திராவிட இயக்கமே சென்று உட்கார்ந்து கொண்டது. இதுதான் எம்ஜிஆரால் நிறைந்த நன்மை என்று சொன்னார். எந்த தீமைக்குள்ளும் ஒரு நன்மை உண்டு. MGR இருந்த போதும் ஒரு நன்மை உண்டு, பிரிந்த போதும் ஒரு நன்மை உண்டு, அவர் இருந்த போதும் நன்மை உண்டு, இறந்த பிறகும் நீங்கள் நன்மை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். MGR என்ற பெயர் மறையாது. தமிழ் எப்படி மறையாதோ, காவிரி எப்படி தமிழர்களோடு கலந்துவிட்ட ஒரு சொல்லோ, பெருவுடையார் ஆலயம் தமிழ் பண்பாட்டில் எப்படி ஒரு கூறோ, தமிழர்களின் இசை எப்படி தமிழர்களுக்கு ஓர் அங்கமோ, அப்படியே MGR என்ற பெயரும் தமிழர்களின் வாழ்வோடு கலந்துவிட்ட ஒரு திருப்பெயர். அவர் புகழ் வாழ்க. அவரது நல்ல ஒழுக்கமும் நல்லெண்ணமும் நற்செயலும் மனித நேசமும் பின்பற்றத்தக்கவை. கருத்து வேறுபாடுகள் யாருக்கு இல்லை. சொல்ல போனால் இவர்களை விட நான் அதிகமாக நேசிக்க உரிமை கொண்டவர். காரணம் என்ன தெரியுமா? பக்கத்தில் இருந்து பழகியவர்களுக்கு பலவீனங்களும் தெரியும், தூரத்தில் இருப்பவனுக்கு பலம் மட்டுமே தெரியும். எப்போதுமே ஒரு மனிதனை மனிதனையும் மலையையும் தூரத்தில் இருந்து பார்க்கிற வரைக்கும் சிறப்பாக தெரியும். மலையும் மனிதனும் கிட்ட போய் பார்த்தால் முள்ளும் கல்லும் இருக்கும். இவர்கள் பக்கத்திலிருந்து பார்த்தவர்கள், பலவீனம் இருந்திருந்தால் அதையும் அறிந்தவர்கள். நான் பலவீனமே தெரியாதவன், எம்ஜிஆரின் பலத்தை மட்டுமே அறிந்தவன். அந்த பலங்களும் நற்குணங்களும் நற்செயல்களும் மனித நேசமும் இந்த சமூகத்தால் பின்பற்றப்பட வேண்டும் என்று அவர் புகழ் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த அழகான மேடையில் இத்தனை பேரை நான் எதிர்பார்க்கவில்லை. இவர்களையெல்லாம் தேடி போய் சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு வாரம் ஆகும்.
நம்முடைய வேந்தர் ஏ சி சண்முகம் அவர்கள் எம்ஜிஆரின் திருப்பெயரை தன் பல்கலைக்கழகத்துக்கே வைத்து பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறவர். அண்ணன் துரை சைதை துரைசாமி அவர்கள் MGR பெயரை தினந்தோறும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறவர். அதோ அந்த திருமதி லதா அவர்கள் எம்ஜிஆரின் நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். இன்னும் பொன்ராஜ் அவர்கள் எம்ஜிஆரை தன் வாழ்க்கையில் ஒரு உந்து சக்தியாக நினைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். இத்தனை பெருமக்கள் ஒரே மேடையில் கூடியிருக்கிற போது இவர்களோடு நானும் சேர்வதனால் இவர்கள் புகழில் நானும் பங்கெடுத்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழர்கள், வாழ்க MGR புகழ். நன்றி, வணக்கம்.